மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் பகுதியிலிருந்து சர்வதேச போதைப் பொருளான ஹாசிஸ் நாகப்பட்டினம் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படுவதாக நாகப்பட்டினம் கியூ பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திர பூபதி தலைமையில் நாகப்பட்டினம் கியூ பிரிவு போலீசார் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் இடமான வேளாங்கண்ணியில் உள்ள விடுதிகளில் சோதனை நடத்தினர். இதில் வேளாங்கண்ணி ஆரியநாட்டு தெருவில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் சொகுசு காரில் வந்த மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் தங்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ராமேஸ்வரம் செல்வதற்காக காரில் வந்ததால் சோர்வாக இருப்பதால் ஓய்வெடுக்க வேளாங்கண்ணியில் அறையெடுத்து தங்கியதாக கூறினர். ஆனால் சந்தேகம் அடைந்த கியூ பிரிவு போலீசார் அவர்கள் வந்த காரை சோதனை செய்தனர். அப்போது காரின் இருக்கையின் கீழ் ரகசிய அறை அமைத்து அதில் பண்டல் பண்டல்களாக ஹாசிஸ் போதைப் பொருள் அடுக்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து கியூ பிரிவு போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஹாசிஸ் போதைப் பொருள் மற்றும் சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அங்கிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவர்களை நாகப்பட்டினம் கியூ பிரிவு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் பகுதியைச் சேர்ந்த சுதில் கவாஸ், தில்குமார் தப்பா மனோகர் என்பது தெரிய வந்தது. இவர்கள் டார்ஜிலிங் பகுதியில் விளையும் ஹாசிஸ் என்ற போதைப் பொருளை பதப்படுத்தி இலங்கைக்கு படகு வழியாக கடத்தி செல்ல காரில் எழுபத்தி ஐந்து கிலோ ஹாசிஸ் கொண்டு வந்தது தெரிய வந்தது. மேலும் இவர்களுக்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்போன் வழியாக வழித்தடம் ரூட் மேப் போட்டுக் கொடுத்ததாக கூறினர். இதனையடுத்து தஞ்சையிலிருந்து கியூ பிரிவு போலீசார் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவரை கைது செய்ய தேடி சென்றனர். சர்வதேச சந்தையில் எழுபத்தி ஐந்து கிலோ ஹாசிஸ் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ஆகும். மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து சர்வதேச அளவிலான ஹாசிஸ் போதைப்பொருள் நாகப்பட்டினம் வழியாக கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.